தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் குபேரன் அருள் பெற்ற குபேர கிரிவலம் பற்றி பார்க்கலாம் வாங்க. வருடத்திற்கு ஒரு முறை குபேரன் பூலோகத்தில் உள்ள திருவண்ணாமலையை சுற்றிய நாளே குபேர கிரிவலம். கிரிவலம் வந்து குபேரன் பூலோகத்தில் சிவனை வணங்கிய தினமே குபேர கிரிவலம். அது கார்த்திகை மாதம் தேய்பிறை சதுர்த்தி அன்று வரும் சிவராத்திரி நாளே குபேர கிரிவலங்க. நான் மாதம் மாதம் வழக்கமா பௌர்ணமி அன்று கிரிவலம் சுற்றுவோம். ஒவ்வொரு கிரிவலத்திற்கும் அண்ணாமலையாரின் ராஜகோபுரத்தை வணங்கிட்டு கிரிவலம் தொடங்கி அஷ்டலிங்கத்தையும் வணங்கி ராஜகோபுரத்துல கிரிவலத்தை முடிச்சு அண்ணாமலையாரை வணங்குவோம். ஆனால் குபேர கிரிவலம் அன்று குபேரர் குபேரலிங்கத்தில் மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை குபேரலிங்கத்தை பூஜை செய்து ஆறு மணிக்கு பிறகு குபேரலிங்கத்திலிருந்து கிரிவல பாதையை தொடங்கி அஷ்டலிங்கங்களான ஈசானியலிங்கம், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வர்ணலிங்கம், வாயுலிங்கம், சூரியலிங்கம் வலம் வந்து குபேரலிங்கத்திற்கு மீண்டும் சென்று வணங்கி கிரிவல பாதையை முடித்து அண்ணாமலையாரை குபேரர் பூஜை செய்வதாக ஐதீகம். நாமும் அந்த சமயம் குபேரலிங்கத்திலிருந்து நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை குபேரருடன் வணங்கி பூஜை செய்து ஆறு மணிக்கு பிறகு குபேரலிங்கத்திலிருந்து குபேரர் சென்ற பாதையில் அஷ்டலிங்கத்தையும் தரிசனம் செய்து குபேரலிங்கத்தில் முடித்து பிறகு அண்ணாமலையாரை வணங்கி குபேரர் அருளும் சிவனின் அருளும் பெறலாம். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியமும் கிடைக்க வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரும் கார்த்திகை மாதம் தேய்பிறை சதுர்த்தி அன்று மாத சிவராத்திரியில் குபேர கிரிவலம் வந்து குபேரர் அருளும் ஈசனின் அருளும் பெற்று நலமுடன் வாழ இந்த நாளில் கிரிவல பாதையை தவற விடாம கிரிவலம் செல்லுங்க. ஓம் நம சிவாய.